அக்ஷயம் திருதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அக்ஷயம் அப்படின்னாவே பகீரதன் அப்படிங்கிறவரு தவம் செஞ்சு கங்காவை பூமிக்கு கொண்டு வந்த நாளும் இதே நாள் தான். தங்கம் வாங்கல யாரும் இங்க. இங்க எல்லாருமே வந்து தானம் கொடுத்திருக்காங்க.
ம்.
அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்க முதல்ல செய்ய வேண்டியது தானம்.
இப்ப அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லும் போது அக்ஷய திருதியைக்கும் tarot கார்டுக்கும் சம்பந்தம் இருக்கா மேம்?
நிச்சயமா இருக்கு.
ம்.
மஞ்சள், அரிசி இது ரெண்டும் கண்டிப்பா அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்குங்க. கடன் வாங்கி நகை வாங்க கூடாது.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து ஆன்மீகம் தகவல்களை கொடுத்துட்டு இருக்கோம். அதோட இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா pranic healer, mind set specialist, tarot reader Rekha அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. நமஸ்காரம்
வணக்கம். வேலும் மயிலும் சேவலும் துணை.
மேம். வேலும் மயிலும் சேவலும் துணை. நீங்க வந்து ஒவ்வொரு தடவையும் இன்டர்வியூ கொடுக்கும் போது இந்த விஷயம் பதிவு பண்ணிட்டே இருக்கீங்க இல்லையா? என்ன காரணம் இதை சொல்றதுக்கு?
என்னோட இஷ்ட தெய்வம் முருகன், திருச்செந்தூர் முருகன்.
ம்.
அதனால அவரை பிரதானமா வச்சுதான் நான் எந்த அஹ், விஷயத்தையும் நான் செய்யறது. அதனாலதான் வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு சொல்லி எல்லா விஷயத்திலையும் நான் ஆரம்பிக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா மேம். இப்போ ஏப்ரல் முப்பதாம் தேதி அக்ஷய திருதியை வந்து கொண்டாடப்படுது. வருஷம் வருஷம் அக்ஷய திருதியை வந்து கொண்டாடப்படும் இல்லையா? அப்படி பார்க்கும்போது இந்த அக்ஷய திருதியைனா என்ன? அதுக்கு எதுனா கால அளவுகள் இருக்கா? இந்த அக்ஷய திருதியைனா இப்ப ஆரம்பிக்குது, இப்ப முடியுது, இந்த டைம்ல தான் நீங்க தங்கம் வாங்கினாலும் வெள்ளி வாங்கினாலும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு இருக்கா மேம்?
அக்ஷயம் திருதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அக்ஷயம் அப்படின்னாவே அல்ல அல்ல குறையாத இருக்கிறது அப்படிங்கறதா அக்ஷயங்கிறதுக்கு அர்த்தம். அதுல அக்ஷய திருதியைன்னு சொல்லுவாங்க, அக்ஷய ஜித்துன்னு சொல்லுவாங்க. ஜித் அப்படின்னா என்னன்னா விக்டரி அப்படின்னு அர்த்தம், அதாவது வெற்றி. அக்ஷய திருதி அன்னைக்கு என்ன நடந்தது புராணத்துல எடுத்து பாத்தீங்க அப்படின்னா, குசேலருக்கு கிருஷ்ண பரமாத்மா வரத்தை வாரி வழங்கின நாள் இன்னைக்கு. அது மட்டும் இல்லாம ஆஹ் பகீரதன் அப்படிங்கிறவரு தவம் செஞ்சு கங்காவை பூமிக்கு கொண்டு வந்த நாளும் இதே நாள் தான். அதே மாதிரி அன்னபூரணி, காசியில இருக்க அன்னபூரணி சிவபெருமானுக்கு ஆஹ் அக்ஷய பாத்திரத்துல வந்து பிக்ஷாந்தரம் கொடுத்ததும் இன்னைக்குதான்.
ம்.
சோ அதனாலதான் இந்த நாளுக்கு இவ்ளோ ஆஹ் பெரிய சிறப்பு அம்சங்கள் இருக்கு. இதுல இந்த இப்ப நான் சொன்ன விஷயத்துல எல்லாம் மெயினா நீங்க பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, தங்கம் வாங்கல யாரும் இங்க. இங்க எல்லாருமே வந்து தானம் குடுத்திருக்காங்க.
ம்.
அப்ப நான் மெயினா இதுல புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்க முதல்ல செய்ய வேண்டியது தானம். தங்கம் வாங்குறது, இல்ல என்ன ஒரு பொருள் வாங்குறது, இது எல்லாமே வந்து செகண்டரியா தான் நீங்க வச்சுக்கணும்.
ம்.
அக்ஷய திருதி எப்போ ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஐந்து முப்பத்தி ஒண்ணு சாயந்தரம் ஆரம்பிச்சு முப்பதாம் தேதி மதியம் இரண்டு மணி நேரம் பன்னெண்டு நிமிஷத்துக்கு முடியுது.
இப்போ ஒரு விஷயம் நீங்க வந்து குறிப்பிட்டீங்க, அட்சய திருதியை அன்னைக்கு தங்கம் வெள்ளி வாங்குறது கிடையாது, தானம் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? அப்ப தானம் பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த தங்கம் வெள்ளி தவிர்த்து வேற எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தானம் பண்ணலாம் மேம் அந்த நாளைக்கு?
கரெக்ட். எடு அ தானம் அப்படின்னாவே வந்து அவரவருக்கு என்ன முடியுதோ அத அந்த விஷயத்த நீங்க தானம் பண்ணலாம்.
ம்.
ஆஹ் இப்போ தயிர் சாதம் குடுக்கறது ரொம்ப நல்லது. ஆஹ் தானமா வந்து எப்ப வந்து இந்த தயிர் சாதம் ஆஹ் குடு, அதுவும் இந்த பழ வகைகள் எல்லாம் போட்டு குடுத்து குடுத்தீங்க அப்படின்னா அது ரொம்பவே சிறப்பு.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம, இல்ல நாங்க வந்து தானம் குடுக்கறது எங்களுக்கு சிரமமா இருக்கு, ஆஹ் நா-, நாங்களே வந்து கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்னு நீங்க இருக்கீங்க அப்படின்னா, நீங்க வந்து அரிசி கண்டிப்பா வீட்டுல எல்லார் வீட்லயும் இருக்கும் இல்லையா?
ம். கண்டிப்பா.
சோ இந்த அரிசிய வந்து அஹ் நல்லா கொரகொரன்னு கொஞ்சமா ஆஹ் அரைச்சிட்டு அத எறும்புக்கு போடுங்க.
ம்.
சோ இந்த தானத்தை எல்லாருமே ஈஸியா எளிதா செய்ய முடியும் இல்லையா? சோ இந்த, இந்த விஷயத்த நீங்க வந்து ட்ரை பண்ணுங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா மேம், கண்டிப்பா. இப்ப அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லும் போது அக்ஷய திருதியைக்கும் tarot கார்டுக்கும் சம்பந்தம் இருக்கா மேம்?
நிச்சயமா இருக்கு. அது எப்படின்னா, ஒரு நாள் வந்து ஆஸ்பீஷியஸ் டே அப்படின்னு நம்ம தமிழ் கேன்-, கேலண்டர்ல குடுத்திருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா, அந்தந்த கிரக நிலைகளை பொறுத்து அப்படிதான் வந்து நாட்களையே வந்து நம்மளுக்கு குறிச்சு கொடுத்திருக்காங்க நம்ம முன்னோர்கள்.
ம்.
கரெக்டுங்களா?
ம். ஆமா.
சோ இந்த நாள் அன்னைக்கு இப்ப நான் ஆல்ரெடி வந்து என்ன ரீசன்னால அக்ஷய திருதி அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம்னு சொல்லியாச்சு. இப்ப கிருஷ்ண பரமாத்மா பத்தி சொல்லிட்டேன், ஆஹ் காஷி விஸ்வநாதர் வந்துட்டாரு, அன்னபூர்ணி வந்தாச்சு. இதுல எல்லாமே வந்து இவங்க தானம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா அப்போ அதுல ஏதோ ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு. அப்போ அந்த நாள்ல கிரக நிலைகள் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு பிரபஞ்சக்கிட்ட நீங்க வந்து என்ன கேட்கணும், எப்படி கேக்க, என்ன நீங்க கேக்குறீங்களோ அது வந்து உடனே நடக்கும்.
ம். ம்.
அதனாலதான் வந்து இந்த டேரட்டுக்கும் ஆஹ் ஆஸ்பீஷியஸ் டேஸுக்கும் உள்ள கனெக்ஷன் எப்பவுமே எப்படி இருக்கும் அப்படின்னா, அன்னைக்கு ஆன பலன் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு ஒருத்தருக்குமே மாறினாலும் ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் ஒண்ணு அப்படி இருக்கும் இல்லைங்களா?
ம்.
சோ அன்னைக்கு ஆஹ் அவங்க வந்து தானம் கொடுக்கும்போது அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும், ஆஹ் அது மட்டும் இல்லாம ஆஹ் அவங்க வந்து இப்ப கோல்டு வாங்க போறாங்க அப்படின்னா அந்த கோல்டு வாங்கும்போது இந்த வருஷம் கோல்டு வாங்கினா அவங்களுக்கு எப்படி இருக்கும், என்டையர் தமிழ்நாட்டுக்கு பாக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ப்ரெடிக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னா.
ஆ. ம். ம். ம்.
சோ இப்படிதான் வந்து டேரக்டையும் ஒரு ஒரு நாள், அதாவது ஆஸ்பீசியஸ் டேஸையும் நம்ம வந்து கனெக்ட் பண்றோம்.
ம்.
சரிங்க. இப்ப அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லும்போது நிறைய மித்து இருக்கு. அதுல ஒரு மித்து என்ன அப்படின்னா, அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்க வந்து தங்கமோ வெள்ளியோ வாங்குனீங்க அப்படின்னா அது நம்ம கையில இருந்து காசு தானே போகுது, செலவு தானே ஆகுது. தங்கம் வந்து வரவா இருந்தாலும் உன் கையில இருந்து செலவா போகுதே அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு அந்த நாள்ல தங்கம் வாங்குறது ஒரு இன்வெஸ்ட்மெண்டா இருக்குமா, இல்ல இது நமக்கு செலவாதான் இருக்குமா மேம்? இது வந்து மித்துன்னு சொல்றாங்க, இல்ல இது உண்மைன்னு சொல்றாங்க. எது உண்மை, இல்ல இது இப்படி பண்ணா இன்வெஸ்ட்மெண்டா இருக்குமா அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே. இப்ப வந்து ஆ நான் ஆல் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அக்ஷய திருதி அன்னைக்கு முதல்ல பண்ண வேண்டியது தானம்.
ம்.
அது என்ன வ- எப்படி வேணா நீங்க தானம் கொடுக்கலாம்.
ம்.
நீங்க சில பேருக்கு பணமா கொடுக்கலாம், ஆஹ் ஃபுட்டா கொடுக்கறது ரொம்ப நல்லது.
ம்.
ஆஹ் எதுவுமே என்னால கொடுக்க முடியாது, எனக்கு சின்னதா ஒரு விஷயம் சொல்லுங்க அப்படின்னா அதுவும் நான் சொல்லிட்டேன். இப்ப எறும்புக்கு வந்து அரிசி போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ பணம் வந்து உங்ககிட்ட அளவுக்கு அதிகமா இருக்கு, நான் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறேன் அப்படின்னா மட்டும் போயிட்டு அக்ஷய திருதி அன்னைக்கு கோல்டு வாங்கணும்.
ம்.
சரிங்களா? தங்கம் வந்து உங்ககிட்ட நீங்க சேமிப்பு பண்ணிருக்கீங்க, அந்த சேமிச்ச காசுல நான் தங்கம் வாங்க போறேன், அந்த நாளை நான் வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா தாராளமா பண்ணலாம்.
ம்.
இதே மித்தவங்க எல்லாம் வாங்குறாங்க, அதனால நான் போய் வாங்கியே ஆகணும், இன்னைக்கு அக்ஷய திருதி கண்டிப்பா நான் வந்து ஆஹ் கோல்டு இல்லைன்னா சில்வர் வாங்கியே ஆகணும், ஏன்னா அதுதான் அப்படிதான் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது கிடையாது.
ம். ம்.
கடன் வாங்கி நீங்க நிச்சயமா வந்து இந்த மாதிரி பொருளை வாங்கவே கூடாது. அதுக்கு பதிலு நீங்க என்ன வாங்கணும் அப்படின்னா மஞ்சள், அரிசி, இது ரெண்டும் கண்டிப்பா அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்குங்க.
ம்.
இதுக்கு பின்னாடியும் சயின்ஸ் இருக்கு.
ம்.
ஏன் வந்து உப்பு வாங்க சொல்லியிருக்காங்க, ஏன் வந்து மஞ்சள் வாங்க சொல்லியிருக்காங்கன்னு. உப்பு அப்படிங்கிறது உங்களோட ஆஹ் கர்மாவை கிளியர் பண்றதுக்கான ஆஹ் ஒரு விஷயம் தான் உப்பு.
ம்.
சோ அதை நீங்க உள்ள உங்க வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வரும்போது பழசுல, அதாவது நீங்க ஏதாவது ஒரு அஹ், தப்பான விஷயம் ஏதாவது செஞ்சிருந்தாலோ இல்ல உங்க வீட்டுல நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலோ அந்த சால்ட் வந்து நீங்க புதுசா வாங்கிட்டு வரும்போது அது கிளென்சிங்காக யூஸ் பண்ணலாம்.
ம்.
சோ அந்த வாங்கிட்டு வந்த உப்பை நீங்க சமையல்லையும் யூஸ் பண்ணலாம், இல்ல நீங்க இந்த மாதிரி கிளென்சிங் மெத்தடுக்கோ ஹீலிங்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
மஞ்சளுக்கு உண்டான ஆஹ் இது நம்மளுக்கு ஆல்ரெடி இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மஞ்சள் வந்து நம்மளோட டே டு டே லைஃப்ல நம்ம யூஸ் பண்ற பொருள். சோ இது ரெண்டையும் நீங்க நிச்சயமா நீங்க வாங்கலாம்.
ம். கண்டிப்பா மேம். இதை தவிர்த்து வேற ஏதாவது வாங்குறதுக்கு இருக்கா மேம்? உப்பு மஞ்சள் தவிர்த்து நீங்க இந்த விஷயங்கள்லாம் வாங்கலாம், உப்பு மஞ்சள் வாங்கலாம், இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னா வேற ஏதாவது பொருட்கள் இருக்கா?
பூஜை ஐட்டம் ரிலேட்டட் திங்ஸ் எல்லாம் நீங்க வாங்கலாம். அதாவது வெண்கடுகு, காட்டன் இந்த ஐட்டம்லாம் நீங்க கண்டிப்பா அ வாங்கலாம். இத தவிர்த்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பணம் அதிகமா வச்சிருக்கேன், எனக்கு நகை வாங்கணும்னு ஆசை இருக்கு, அதனால நான் அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கினா எனக்கு இன்னும் செல்வம் சேரும்னு நீங்க நினை நினைச்சீங்கன்னா அன்னைக்கு அப்ப வந்து நீங்க ந- நகையும் வாங்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்ப அக்ஷய திருதியை வந்து வருடம் வருடம் வர்ற ஒரு நாள் தான் குறிப்பா இல்லைங்களா? அப்படி பார்க்கும்பொழுது இந்த நாள்ல இதெல்லாம் நான் பண்ணணும், இதெல்லாம் நான் பண்ணக்கூடாது அப்படின்னா எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது?
வாங்க வேண்டிய பொருட்கள்னு பாத்தீங்கன்னா மஞ்சள், உப்பு, வெண்கடுகு, ஆஹ் இது பஞ்சு, காட்டன் இது வாங்கலாம்.
ம்.
எனக்கு வந்து கோல்டு வாங்குறதுக்கு ப- பணம் இருக்கு அப்படின்னா நீங்க கோல்டும் வாங்கலாம். செய்யக்கூடாததுல முதல்ல பண் செய்யக்கூடாதது கடன் வாங்கி நகை வாங்கக்கூடாது. கடன் வாங்கி எந்த விஷயத்தையுமே அன்னைக்கு செய்யாதீங்க. இதுதான் வந்து பண்ணக்கூடாத விஷயத்துல முதலும் கடைசியுமே இதுதான்.
ம். இப்போ அட்சய திருதியை அன்னைக்கு தங்கமோ வெள்ளியோ வாங்குறாங்க, இல்ல பிற பொருட்கள் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னவா மேம்?
Okay, twenty twenty five Akshaya Tritiya அன்னைக்கு பணம் வைத்திருந்தால் மட்டுமே நீங்க வந்து தங்கம் வாங்கணும். அதுதான் tarot reading ஆஹ் சொல்லுது. ஏன் அப்படின்னா இந்த இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது இது வந்து ஃபியூச்சருக்கான இன்வெஸ்ட்மெண்ட்.
ம்.
எனக்கு வந்திருக்க கார்டு வந்து பாத்தீங்கன்னா ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ். நீங்க வாங்கினீங்கன்னா ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்னு நினைச்சுதான் நீங்க வாங்கணுமே தவிர, இன்னைக்கு நான் கோல்டு வாங்கிட்டேன், நாளைக்கே விலை அதிகமாயிடும், நான் அதை நாளான்னைக்கு கொண்டு போயிட்டு வித்து பணமாக்கி நான் அதை வேற எதுக்கு யூஸ் பண்ணுவேன், அதை வந்து நீங்க அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் திங்கிங்கோட நீங்க நிச்சயமா வாங்கக்கூடாது. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் இருக்கவங்க மட்டும் கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணுங்க.
ம். கண்டிப்பா மேம். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்னு ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா? அப்போ அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கமோ வெள்ளியோ வாங்குறதுக்காக முன்னாடியில இருந்தே அவங்க பணம் கட்டி வச்சிருந்தாங்க. அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வெள்ளி வாங்குறாங்க அப்படின்னா அது சரியான முறையா இருக்குமா?
அது வாங்கலாம். அதுதான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, சேவிங்ஸ்ல வச்சிருந்து நீங்க வாங்குனீங்கன்னா நிச்சயமா வாங்கலாம்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
நிச்சயமா நீங்க வந்து சேவிங்ஸ்ல நான் வச்சிருக்கேன், நான் வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்குறதுக்காகவே நான் இவ்வளவு நாளா பணம் சேர்த்துட்டு வந்தேன், அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கி ஒரு அந்த தங்கத்தை காயினா வாங்குறீங்களா இல்ல நகையா வாங்குறீங்களா, அதை வாங்கி நான் யூஸ் பண்ண போறேன் அப்படின்னா நிச்சயமா வாங்கலாம்.
கண்டிப்பா மேம். இப்ப அக்ஷய திருதியை அன்னைக்கு இறை வழிபாடு அப்படின்றத தாண்டி இந்த மந்திரம் வந்து சொல்லுங்க, நான் அன்னைக்கு நாள் வந்து ரொம்ப சுபிட்சமா இருக்கும் அப்படின்னா எந்த மந்திரம் மேம் சொல்லுவீங்க?
அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த நாள்ல தான் வந்து ஆதிசங்கரர் கனகதாரா சோத்திரத்தையே நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. அதனால கண்டிப்பா காலையில பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்தி நெய் விளக்கு, அது நீங்க எவ்வளவு எத்தனை எத்தனை ஏத்துனாலும் அது உங்களோட ஆஹ் வீட்டுல எண்ணிக்கை எவ்வளவு ஏத்துனாலும் ஏத்திக்கலாம்.
ம்.
ஆனா கண்டிப்பா வந்து ரெண்டு நெய் தீபத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு நெய் தீபம் ஏத்தி கனகதாரா சோத்திரம் வந்து வீட்டுல நீங்க படிங்க, இல்ல ப்ளே பண்ணி விடுங்க. யூடியூப்ஸ்ல பாட்டெல்லாம் இருக்கு, அதை நீங்க போடலாம். அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன சுவிட்ச் வேர்டு இருக்கு. இதை சொல்லி நீங்க வந்து அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்துல பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்ரீம் பிரீஸ், இது வந்து மகாலட்சுமிக்கு தொடர்பான இது சுவிட்ச் வேர்டு. சோ இத கண்டிப்பா நீங்க வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க.
நிறைவா ஒரு கேள்வி மேம். அட்சய திருதியை அன்னைக்கு இறை வழிபாடு அப்படின்றது எல்லாருமே பண்ணுவாங்க. அந்த நாள் அன்னைக்கு மட்டும் இந்த இறைவனை நீங்க வணங்குறீங்க அப்படின்னா எந்த இறைவனை வணங்கலாம்?
உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவோ முதல்ல அதை பிரார்த்தனை பண்ணுங்க. இப்ப நான் வந்து முருகன் சொன்னேன் இல்லையா, அது மாதிரி எனக்கு முருகன் மாதிரி உங்களுக்கு இஷ்ட தெய்வம் இருக்காங்கன்னா கண்டிப்பா அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம குலதெய்வ வழிபாடு நிச்சயமா பண்ணணும். அது எந்த ஒரு நாளாக இருந்தாலும், அது முக்கியமா இந்த விசேஷ நாட்கள்ல உங்களோட குலதெய்வத்தை நீங்க மண் பானையில ஆவாகனம் பண்ணி அன்னைக்கு குலதெய்வத்தை உங்க வீட்டுக்கு வரவேற்று நீங்க கண்டிப்பா பூஜை செய்யணும். கனகதாரா சோத்திரம் கேளுங்க. அது மட்டும் இல்லாம இது மகாலட்சுமிக்கு உகந்த நாள். சோ மகாலட்சுமி கிட்ட உங்க பிரார்த்தனைகளை வைங்க. பணம் கிடைக்கிறதுக்காக மட்டும் இல்லாம வெல்த்தா மட்டும் இருக்கணும்னு மட்டும் நினைக்காம நீங்க ஹெல்த்தியா இருக்கணும் அப்படிங்கறதும் நீங்க இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு நாள்.
கண்டிப்பா மேம், கண்டிப்பா. இவ்வளோ நேரம் அக்ஷய திருதியை அன்னைக்கு என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எதெல்லாம் வாங்கணும், எதெல்லாம் வாங்கக்கூடாது, இறை வழிபாடு எப்படி இருக்கணும் அப்படின்றத எங்க கூட நீங்க பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
இந்த வாய்ப்பை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் உங்கள் ரேகா, the tarot queen.
Thiruvarul டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.